Dan priyasath கொலை வழக்கு. இலங்கையில் தற்போது ஆட்சி இருக்கிற அரசுக்கு எதிராக முன்னாள் அரசியல்வாதிகள், தற்போது எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் முன்வைக்கின்ற கேள்வி, நாட்டிட பொது பாதுகாப்பு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தாறு கொலை சம்பவங்கள் இதுவரைக்கும் இடம்பெற்றிருக்குது. இந்த இருபத்தாறு கொலைகளும் இனம் தெரியாத நபர்கள், சந்தேக நபர்கள் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டவர்களாக இருந்தாலும் சரிதான், அடையாளம் காணப்படாதவர்களாக இருந்தாலும் சரிதான், தற்போது இருக்கிற ஆட்சி அரசு எந்தவித ஒரு கொலை சம்பவத்துக்கும் சரியான ஒரு முடிவையோ அல்லது தீர்வையோ இதுவரைக்கும் பெற்றுத்தரவில்லை என்று சொல்லி எதிர்க்கட்சிகளும் முன்னாள் அரசியல்வாதிகளும் பாரதூரமான குற்றச்சாட்டோட தற்போது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தின் மேல குறிப்பிடுகிறார்கள். அது ஒரு புறம் இருக்கு. இந்த dan priyasath உறவினர்கள் வீட்டில் இருக்கும்போது இனந்தெரியாத இரண்டு நபர்கள் வீட்டுக்குள்ள போயினா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்குள்ள சென்று அந்த மாடி குடியிருப்புல அவர் இருக்கிற இடம் தெரிஞ்சு அங்க போய் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள். தப்பி செல்ற காட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க பொதுமக்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள். இருந்தும் இவர் இங்குதான் இருக்கிறார் என்று சொல்லி யார் தகவல் கொடுத்தது? இந்த அடிப்படையில போலீசார் மூன்று நபர்களை கைது செய்யறாங்க. அதாவது dan priyasath இங்கதான் இருக்கிறார் என்று சொல்லி தகவல்களை குறித்த இனம் தெரியாத நபர்களுக்கு துக்கா துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்தி இனம் தெரியாத நபர்களுக்கு தகவல்கள் வழங்கின இந்த இவர்கள் மூன்று பேர்களை வந்து கைது செய்திருக்கு. இனிவரும் காலங்களில் இது யாரோடு தொடர்பட்டதுன்னு சொல்ல பொதுவான விசாரணைகள் ஆரம்பிக்கும் போது எல்லாமே சரியா வெளியே வரும். இருந்தும் dan priyasath டான் பிரியசாத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் அந்த காலத்தொட்டு இந்த காலம் வரைக்கும் அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் எல்லாம் பொதுவாக உங்களுக்கு விழாவாரியாக சொல்லியிருப்பாங்க. நாங்கள் இப்போ அதை பார்க்கவே தேவையில்லை. பொதுவாக சொல்கிறேன்னு சொன்னால் சிங்கள பேரினவாத விச கிருமி என்று தான் டான் பிரியசாத்தை சொல்லலாம். பொதுவாக சோசியல் மீடியாக்களோ சமூக வலைத்தளங்கள் எல்லா இடம் பார்க்கும்போது Tamil மக்களோ முஸ்லீம் மக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு சந்தோஷம் இவர் இறந்தது. ஆனால் இலங்கை என்ற ரீதியில இலங்கை அரசுக்கு இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. எதிர்கட்சிகள்கிட்ட இருந்தோ முன்னைய அரசியல்வாதிகள்கிட்ட இருந்தோ ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. என்ன, இலங்கையில பொது பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜனவரி தொடக்கம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கொலை சம்பவம், முக்கியமான கொலை சம்பவங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. அதுவும் தற்போது இந்த டான் பிரியசாத்திர கொலை சம்பவம் வந்து கிட்டத்தட்ட பிள்ளையானை கைது செய்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது இவர கொலை சம்பவம் வந்து அரசாங்கத்தை மேலும் சந்தேகத்துக்கு உட்படுத்தி இருக்குது. Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முக்கிய பங்காளி என்றான் சொல்லலாம். எப்படி பிள்ளையாண்ட சகாக்கள் சகாக்கள் என்று சொல்லி வெளிநாடுகளிலிருந்து கைது செய்து வராங்க, மட்டக்களப்பில் போய் பிடிச்சு வராங்களோ அதே போல Sri Lanka பொது பொதுஜன பெரமுனவிட முக்கிய கைக்கூலி என்றும் சொல்லலாம். Tamil மக்களுக்கு எதிராகவும், Tamil மக்களோட உரிமை போராட்டங்களுக்கு எதிராகவும், Tamil மக்கள் நசுக்கப்படுவதற்காகவும், முஸ்லிம் மக்கள் நசுக்கப்படுவதற்காகவும் முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச ஃபேமிலி குடும்பத்தால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பிரதான நபர். இளைஞர்கள் மத்தியில, சிங்கள இளைஞர்கள் மத்தியில சிங்களம் தொடர்பான தெளிவுபடுத்தலை புகுட்டி மற்ற இனங்களுக்கு எதிரான வன்மத்தை ஊட்டி அவருக்கெண்டே ஒரு படை, இளைஞர் படையை வந்து வச்சிருந்தது தான் இந்த dan priyasath. இப்போது சுட்டு படுகொலை செய்யப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில இறந்து விட்டார் என்று சொல்லி இலங்கை போலீசாரால் அறிவிக்கப்பட்டு பின்னர் ஐசியூ வார்டில் வச்சிருக்கிறோம், இன்னும் இறக்கவில்லைன்னு சொல்லி அந்த வழங்கிய செய்தியை வாபஸ் வாங்கி திரும்ப அதிகாலையில், அதாவது இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் இறந்து விட்டார் என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக இலங்கை போலீசார் அறிவிக்கின்றார்கள். அறிவித்த பிறகு இது தொடர்பாக இந்த கைது செய்யப்பட்ட மூன்று நபர்கிட்டையும் வந்து விசாரணை தொடர்ந்து போய்கொண்டிருக்குது. அதே வேளை வெல்லம்பிட்டிய போலீசார் தெரிவித்த விஷயம் என்ன சொன்னா, இந்த குற்றம் தொடர்பான முடிவை நாங்கள் காணும் வரைக்கும் இதை விட போறல. அரசாங்கம் சார்பில் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் பிள்ளையாட்டம் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கல ஒவ்வொரு கட்டம் கட்டமாக போய்கொண்டிருக்குது. அதே போல ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார், ஆறு கீ பாயிண்ட் எங்கள்கிட்ட இருக்குது, அதில் ரெண்டு கீ பாயிண்ட் நாங்கள் எடுத்துட்டோம். அதாவது எல்டிடியோட ஜாக்கெட் தொடர்பானது, அடுத்தது வந்து தொலைபேசி கொடுக்கப்பட்ட ஐஎம்இஐ நம்பர் தொடர்பானது, இது யாருடைய தொலைபேசி, இந்த தொலைபேசி என்னத்துக்காக எஃப்பிஐ இதை கையை பாரப்படுத்திட்டு போனவங்க, இது யாருடையது, இது தொடர்பான விளக்கங்களை நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ ரெண்டு கீ பாயிண்ட் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. மிச்சம் ஆறு கீ பாயிண்ட்ல மிச்சம் நாலு கீ பாயிண்ட் எடுத்த பிறகு முக்கிய சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார், மக்களிடையே அடையாளம் காணப்படுத்தப்படுவார் என்று சொல்லி அனுர் ஒரு பக்கம் அறிவிச்சிருக்கார். மறுபுறம் pillaiyan தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். pillaiyan சகாக்கள் முக்கியமான ஆதாரங்களை ஒப்படைச்சு கொண்டிருக்காங்க பிள்ளையானுக்கு எதிராக. அதோடு சேர்த்து pillaiyan மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக தொடர்பாகவும் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் தொடர்பான அந்த விசாரணையும் தாண்டி மேலும் பல குற்றங்கள், அதன் பின்னரான இடம்பெற்ற குற்றங்கள் தொடர்பான ஆதாரங்களும் கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கல அந்த விசாரணைகளும் சூடு பிடிச்சு கொண்டிருக்கும் போது இந்த கொலை சம்பவங்கள் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்ற கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், பிள்ளையானுடைய விசாரணைகளை மறைப்பதற்காகவா அல்லது இந்த ஈஸ்டர் குண்டுத்தாக்கு தொடர்பான விசாரணைகளை இல்லாத ஒழிப்பதற்காகவா, இது போன்ற பல சந்தேக கண்ணோட்டங்களோடு சமூக வல்லுநர்கள் சில கருத்துக்களை முன் வச்சு கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் இந்த dan priyasath இவர் வந்து மஹிந்த ராஜபக்சேட பிரதான பங்காளிகள் மாதிரி ஒரு ஆள் தான். என்ன ஒரு செயற்பாடு இலங்கையில மஹிந்த ராஜபக்ச ஃபேமிலிக்கு எதிராக நாங்கள் இன்னொரு செயற்பாடு செய்யப்பட்டாலும் இவனூடாக அங்கு ஒரு அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்டிருக்கும் என்ற வரலாறோ அல்லது செய்திகளோ அங்கே வெளிவந்த வண்ணம் தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் தற்போது நடக்கிற நாட்டிட இந்த அரசியல் சூழ்நிலையில, அதாவது விசாரணைகள் பல முறை மும்முரமாக நடந்து கொண்டு கேட்கல, ஒவ்வொரு குற்றவாளிகளும் அடையாளம் காணப்பட்டு கொண்டு கேட்கல, எங்க இவரை பிடிச்சா சில விஷயங்கள் வெளிவந்துருமோண்டு இவ்வாறான ஒரு சூழ்நிலையில டான் பிரியசாத்தை அரசாங்கம் கைது செய்ததுன்னு சொன்னா முக்கியமான விடயங்கள் எல்லாம் வெளியே வந்துடும். அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திட்ட ஒப்படைச்சு விசாரணைகளை மேற்கொள்ளும் போது, தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ளும் போது முக்கியமான பிரச்சனைலாம் வெளியே வந்துடும் என்ற பயத்தில் தான் இவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஆளும் தரப்பிலையும், கொரோனாவை பிரதேசத்துல எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் இவர் எலெக்ஷன்ல நிற்கிறார். ஸோ இவருக்கு அரசியல் ரீதியான பழிவாங்கலின் நோக்காகவும் இவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் அதை விட மஹிந்த தரப்புல Sri Lanka பொதுஜன பெரமுனாவின் ஊடக பேச்சாளர் சொல்ற கமகே சொல்றாரு என்னன்னு சொன்னா, இது வந்து ஆளும் கட்சியினர் செய்கின்ற வேலையா. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் தங்களுக்கென்று மறைமுகமாக கும்பல்களை வைத்து தங்களுக்கு எதிராக பேசுபவர்கள் செயற்படுபவர்களை வந்து இல்லாதொழிக்கிற செயற்பாடுகளை அந்த காலத்துல மேற்கொண்டிருந்தார்கள். அதே பாணியில தான் தற்போதைய அரசாங்கம் இவ்வாறான வேலைகளை செய்துன்னு சொல்லி இவங்க தற்போது ஆட்சியில் இருக்க அரசை திட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் இப்படி இருக்கிற வெல்லம்பிட்டிய போலீசார் ஒரு முக்கியமான வேலைப்பாட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த டான் பிரியசாத்திட தம்பி திலின பிரியசாத் இவர் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு கொடவத்த பாலத்தின் அருகில வந்து கத்தியால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். அதாவது இவரோட தம்பி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். இந்த கொலை சம்பவத்தோடு பிரதான சந்தேக நபராக சந்தேகிக்கப்படுகின்ற ஒரு குடும்பம், அதாவது தந்தையும் மகன். அப்ப அந்த கேஸ் வந்து இன்னும் நிலுவையில் இருக்குது. சந்தேகத்தின் அடிப்படையில இவர்கள் தான் பிரதானமான இந்த கொலை சம்பவத்தோடு தொடர்பு பட்டவர்கள் என்று சொல்லி போலீசாரால் உறுதிப்படுத்தப்பட்ட அந்த கேஸ் இன்னும் நிலுவையில் இருக்கத்தக்க அதே கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் தான் இந்த கொலை சம்பவத்தை வந்து அரங்கேற்றி இருப்பார்கள் என்று கொழும்பு நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. கொழும்பு நீதிபதியோட அனுமதியோட வெல்லம்பிட்டிய போலீசார் வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னு சொன்னா, இவங்க இருவருடைய பயணத்தடையை நீங்கள் எங்களுக்கு அறிவிக்கணும், அத்தோடு சேர்த்து இவங்களோட தொலைபேசிகளை வந்து நாங்கள் பரிசோதிக்குரிய அனுமதியும் எங்களுக்கு வழங்கணும்னு சொல்லி, இவங்களை தடுப்பு காவலில் வச்சோ அல்லது வீட்டு தடுப்பு காவலில் வச்சோ அல்லது நாட்டு தடுப்பு காவலில் வச்சோ இவங்களோட தொலைபேசி தொடர்பாளர்களை வந்து நாங்கள் கண்டறியணும், கேட்டறியணும், இதுக்குரிய அனுமதிகளை வழங்க சொல்ல இல்லை. அப்போ கொழும்பு நீதிமன்ற நீதிபதி வந்து அதுக்கு அனுமதி வழங்கியிருக்காரு. அதாவது இவங்க வந்து நீ நாட்டை விட்டு போகலாது, இவங்களோட பயணத்தடையை ஆஹ் உறுதிப்படுத்தி அதோடு சேர்த்து இவங்களோட தொலை தொலைபேசிகள் தொடர்பாளர்கள் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிக்கிறதுக்குரிய அனுமதியை வெல்லம்பிட்டிய போலீசாருக்கு வந்து வழங்கியிருக்கிறார். ஆனா இதுல ஒரு சந்தேகப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இரு நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்தவங்க, இனம் தெரியாத நபர்கள் சுட்டுட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு தகவல் வழங்கினவங்களை எங்கிருந்து பிடிச்சவங்க, அந்த தகவல் வழங்கினவங்க தொடர்பான முழு விசாரணைகளை முடிக்க முதல் திடீரென்று கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த சம்பவத்துக்கு போய், அதாவது திலின பிரியதா பிரியசாத் கொலை கொலை செய்யப்பட்டதுடன் தொடர்புபட்ட இந்த தகப்பனையும் மகனையும் சந்தேக நபர்கள் என்று சொல்லி உறுதிப்படுத்தாத பட்சத்திலும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்த கொழும்பு நீதிமன்றத்தில் போயிட்டு இவர்களுக்குரிய பயணத்தடையை விதிச்சு இவர்களுடைய தொலைபேசி உரையாடல்களுக்கு ஒட்டு கேட்கணும் என்று சொல்லி வழக்கை திசை திருப்புறதாகவும் பல சமூக ஆர்வலர்கள் இதை ஒரு உற்று நோக்கி பார்க்கின்றார்கள். சில வேளை இது Sri Lanka பொதுஜன பெரமுன, அதாவது மஹிந்த தரப்பினராலே மேற்கொள்ளப்பட்டிருக்கலாமே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா pillaiyan எந்த அளவுக்கு முக்கிய மஹிந்த ராஜபக்சோ அதே மாதிரி தான் இந்த dan priyasath. ஸோ இந்த ஈஸ்டர் இருபத்தொன்று குண்டு தாக்குதலுக்கும் சில வேளை பிள்ளையானுக்கும் இருக்கும் இடையில சில வேளை தொடர்புகள் இருக்கலாம்.
அல்லது இவர் மஹிந்த ராஜபக்ச இருந்து இவர் அந்த நடவடிக்கைகளை கையெடுத்து அதை வந்து பிள்ளையானோட தொடர்பட்டதாகவும் இருக்கலாம். ஸோ எங்கே இந்த விசாரணைகள் முடிவின் கட்டத்தில் இது இங்கே வந்து முட்டி மோதும் என்றோ அதால் இவரை சில வேளை Sri Lanka பொதுஜன பெரமுன சார்பிலையும் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஸோ இப்போ சமூகத்தில் நிலவர கேள்விகள் இதுதான். அப்போ தற்போது நிலைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டான் பிரிய பிரியசாத்திர கொலை சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே இறந்திருந்த ஒருவரை வந்து இறக்கல ஐசி வார்டில் நாங்கள் சிகிச்சை வச்சிருக்கோம்னு சொன்ன போலீசார் அதிகாலை அளவில், அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகாலை அளவில் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி ஒஃபிஷியலாக அறிவிக்கிறாங்க. அறிவித்த பிறகு மூன்று சந்தேக நபர்களை கைது செய்கிறாங்க. அந்த மூன்று சந்தேக நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட வந்தவங்களுக்கு தகவல் வழங்கினவங்க. அதாவது இவங்க இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி யார் ஒரு ஆள் தகவல் வழங்கித்தானே அவங்க சுட வந்தாங்கன்னு சொன்ன அடிப்படையில் இந்த மூன்று சந்தேக கைது செய்கிறாங்க. இந்த மூன்று சந்தேக நபர்களை விசாரணைக்கு உட்படுத்தி அதனூடாக தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுக்காம திடீரென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொலை சம்பவத்துடன் தொடர்பட்டது என்று சொல்லி ஏதோ ஒரு கேஸை கொண்டு வந்து உள்ள உள் கொண்டுறாங்க. அதோடு சேர்த்து வெளிநாட்டில் இருக்கிற பாதாள உலக கோஷ்டிகள அந்த அதோட தொடர்புபடுத்துறாங்க. அதோட உள்நாட்டில் இருக்க பாதாள உலக கோஷ்டிகள வேண்டுதலுக்கு இணங்கத்தான் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுன்னு சொல்லி அதோட சம்பந்தப்படுத்துறாங்க. இப்போ எல்லாமே சுற்றி பார்க்க போனால் இதை வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த பாதாள உலக கோஷ்டி கும்பலுக்குள்ளதான் கொண்டு வர்றாங்க. அதோடு சேர்த்து இந்த பந்துல பியால் மற்றும் மாதவ சுதர்சன, அதாவது அவர தம்பிய சகோதரரை கொலை செய்தவங்களோட ஒரு தனிப்பட்ட பகை சம்பவமாக மாற்றுவதற்காக இதை முயற்சிக்கிறாங்கன்னு சொல்லியும் எல்லா கோணத்திலும் பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து வருகின்ற செய்திகளில், அதாவது போலீசார் எப்படியான விசாரணைகள் மேற்கொண்டு போறாங்க, இது வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் சிஐடினால மறைமுகமாக விசாரிக்கப்படுமா, இந்த கொலைக்கு பின்னணி என்னன்னு சொல்லி சரியான உண்மைகள் வெளிவரும். ஆனால் இருந்தும் தற்போது இருக்கிற ஆட்சியாளர்கள அசம்பந்த போக்கின் காரணமாக நாட்டில் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருபத்தாறு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குது இப்படி அநியாயமான முறையில். ஸோ இதனூடாக கடந்த கால ஆட்சியாளர்களும் சரி, தற்போது இருக்க எதிர்கட்சியாளர்களும் சரி, அல்லது தமிழரசு தமிழ் கட்சிகளும் சரி, அரசாங்கத்தை நோக்கி கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னு சொன்னா, நாட்டோட பொது பாதுகாப்பு தொடர்பாக உங்களோட செயற்பாடுகள் என்ன? ஒவ்வொரு கொலை சம்பவங்களும் இடம்பெற்று கொண்டு போக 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 முந்தைய கொலை சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் மழுங்கி கொண்டு போவது, இதன் இதற்கான நடவடிக்கைகள் உங்களது என்ன என்று சொல்லித்தான் தற்போது கேள்வி. ஸோ பொறுத்து பார்ப்போம் எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பான சரியான விளக்கங்களோ சரி, சரியான போலீசார் எந்த அளவுக்கு இந்த விசாரணைகளை வந்து முன்னெடுத்து போறார்கள், யார் இந்த கொலை சம்பவத்துக்கு பின்னணி என்று சொல்லி பொறுத்தது பார்ப்போம். எப்படியும் முட்டி மோதி சரியான ஒரு விசாரணை நடக்குமாக இருந்தால் இது வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்புடக்கூடியதான் இருக்கும் என்று எங்களுக்கும் அந்த யூகம் இருக்குது. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோல சந்திப்போம்.